இது ஐபிசி பக்தியின் ஐபிசி Bakthi Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, presented by Super Saravana Stores. திருமணம் என்றாலே Super Saravana Stores, powered by Athulya Senior Care, happy, healthy and safe ageing. Madurai Sri Murugan Travel Agency, இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Sal's Education, your gateway to success. We are not just an institution, we are your partners in success. Supporting partner Sivaskanda Jodida Gurukulam, Pranava Vastu. Associate sponsor Sri Mariamman Jodida Nilayam, Mariamman Astro dot com. Valluvar Vakku ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா, திருப்பூர். மூவி பார்ட்னர் வாழை.
ஆனா ஒரே நேரத்துல எல்லா சாமியும் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதுக்கான வாய்ப்பு இங்க அமைஞ்சிருக்கு. எல்லாரையும் சாமியாவே நினைச்சு ஒரு வணங்கிடுவோம்.
பாடகர்கள் அப்பா, நான் ஒன்று எதிர்பார்த்து வந்தேன், இங்கே வந்து புல்லரிக்க வச்சுட்டாங்க. மூணு பாடல்கள் தான் இது வரைக்கும் அரங்கேறி இருக்கு. பட் அதுக்குள்ள ரொம்ப ஒரு பரவசமான ஒரு நிலையா இருக்கு. இன்னும் வரப்போற பாடல்களை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
விவிஐபின்னு இல்லை, சமுதாயத்தில் இன்றைக்கி ஒரு பெரிய சீனியர் மினிஸ்டர் அவர் ஒரு டிஸ்கஷனை கூப்பிட்டு வந்தார். காலையில் எட்டே முக்கால் மணிக்கு அந்த பெரிய, அது எத்தனை இன்ச்சு டிவின்னு தெரில, அதில் ஐயாவினுடைய பாட்டு கம்பீரமாக ஒழிச்சுட்டு இருந்தது. உனக்கு தெரியுமா இவர் என்னாரு?
சாமியவே உங்க கண்ணு முன்னாடி காட்டணும்னு நினைக்கிறோம்.
இன்னைக்கு இந்த ஐபிசி பக்தி பரவசத்துக்கு வந்திருக்க எல்லாரையும் தேடி பல அம்மன்கள் வந்திருக்காங்க, முருகர்கள் வந்திருக்காங்க, ஐயப்பன் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க எல்லாரையும் உங்க கண்ணுக்கு முன்னாடி காட்டுறதுக்கு நாங்க ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருக்கோம். குட்டீஸ் வாங்க. இன்னைக்கு வந்து இத்தனை குழந்தைங்க வந்து இந்த சாமி வேஷம் போட்டு நமக்கு முன்னாடி நிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்குமே வந்து கண்டிப்பா அந்த ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இந்த தருணத்துல இந்த குழந்தைகளை இப்படி சாமி வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்த பெற்றோர்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஐபிசி பக்தியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா ஒரே நேரத்துல எல்லா சாமியும் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதுக்கான வாய்ப்பு இங்க அமைஞ்சிருக்கு. எல்லாரையும் சாமியாவே நினைச்சு ஒரு வணங்கிடுவோம்.
இன்னைக்கு வந்து இந்த குட்டீஸ் எல்லாருமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி பேரண்ட்ஸோட உழைப்பு அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. இவங்களுக்கான அங்கீகாரமும் இவங்களுக்கான ஒரு குட்டி குட்டி கிஃப்ட்ஸையும் கொடுக்க வேண்டிய தருணத்துல நம்ம இருக்கோம். இந்த குட்டி சாமிங்களுக்கான அந்த கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுப்பதற்காக தேவதர்ஷினி அக்கா அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அன்பிற்கினிய ஐயா மைப்பா நாராயணன் அவர்களையும் மேடை கலைக்கின்றோம்.
இந்த குட்டீசுங்களுக்கான பரிசுகளை கொடுத்து சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்க எல்லாருமே வந்து தேவதர்ஷினி அக்கா நம்ம கூட ஒரு ரெண்டு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு பக்தி பரவசமான ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிறதுக்கு. அதுவும் இந்த குட்டீஸ்லாம் பார்த்த உடனே ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. ஆக்சுவலாக நான் அங்கேயே உட்காந்து ரசிக்கணும்னு நினச்சேன், என்னை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வந்துட்டாங்க. So it's really very very cute to have these kids also. And பாடகர்கள், அப்பா நான் ஒன்று எதிர்பார்த்து வந்தேன், இங்கே வந்து புல்லரிக்க வச்சுட்டாங்க. மூணு பாடல்கள் தான் இது வரைக்கும் அரங்கேறி இருக்கு. பட் அதுக்குள்ளே ரொம்ப ஒரு பரவசமான ஒரு நிலையாக இருக்குது. இன்னும் வரப்போகிற பாடல்களை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக மகாலிங்கமுடைய கெஸ்ட்டாக தான் நான் வந்தேன். அஹ் அவருடைய கருப்புசாமி பாடலுக்காக நான் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன்.
உங்களோட இந்த டிவோஷனல் எக்ஸ்பீரியன்ஸ், பக்தி சார்ந்த அனுபவம்னு ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதை எங்களோட மக்களுக்காக சொல்லுங்களேன்.
சாமியில் எனக்கு இந்த சாமி அந்த சாமின்னு நான் பாகுபாடு படுத்துறதில்ல. கடவுள் அவ்வளோதான். அது ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜி உங்கள்லேயும் இருக்குது, என்னலேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ பாடினாங்களே அந்த பாடல்களில் இருக்குது. So art is God for me.
நீங்க பேசும் பொழுதே வந்து ஆர்ட் is God அப்படிங்கிற விஷயத்த உணர்ற மாதிரியே இருக்கு. ரொம்ப நன்றி. தேவதர்ஷினி மேம்க்கும் மைப்பா நாராயணன் சாருக்கும் ரோபோ சங்கர் மனைவி அக்கா அவர்களுக்கும் சால்வை பொத்தி கௌரவிக்கப்படுகிறது. அக்கா மேடைக்கு வாங்க. பொன்னாடை போர்த்தி மற்றும் பெற்றுக்கொண்டு சிறப்பித்த மூவருக்குமே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயனவெல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயன செய்யும் பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஒரு அற்புதமான மேடை. அதுவும் இவரெல்லாம் வந்து ஒரு ரைசிங் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் மாதிரி வ வரப்போகிறாரு. முந்தானத்தி நேற்று முன்தினம் ஒரு பெரிய விவிஐபின்னு இல்லை, சமுதாயத்தில் இன்றைக்கி ஒரு பெரிய சீனியர் மினிஸ்டர் அவர் ஒரு டிஸ்கஷனை கூப்பிட்டு வந்தார். காலையில் எட்டே முக்கால் மணிக்கு அந்த பெரிய, அது எத்தனை இன்ச்சு டிவின்னு தெரில, அதில் ஐயாவினுடைய பாட்டு கம்பீரமாக ஒழிச்சுட்டு இருந்தது. உனக்கு தெரியுமா இவர் என்னார்? திருமூலர் திருமந்திரத்தில் ஒன்று சொல்கிறாரு, ஏன் சக்தி பெருசு, ஏன் தாய்மை பெருசு அப்படின்னா, பேருடையால் தம் பெருமையை எண்ணிடில் நாடு உடையவர்களும் நம் வசமாகுவர், மாற்று உடையறிவன் வாழ்வுதான் இல்லை கூருடையாலையும் கூறுமின்னேரன். எவன் ஒருவனுக்கு அந்த சக்தியினுடைய ஆதரவு இருக்கோ, அந்த பிராட்டியினுடைய ஆதரவு இருக்கோ, அவர்கள் வீ அவர்கள் எங்கேயும் யாரையும் தேடி போவானா, அந்த நாடு ஆளுகிற மன்னர் அவங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு திருமூல திருமந்திரத்தில் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூவாயிரம் பாடல்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இடஒதுக்கீடு சமத்துவத்தினுடைய நாயகனே ஈசன் தான். அவன் தான் தன் மனைக்கு உடம்புல பாதி இடத்த கொடுத்தான். சோசியல் இன்ஜினியரிங் அங்கேருந்து தான் தொடங்குது. இந்த கலிகாலத்தில் இந்த பக்தி என்பது நம்மை ஒரு திசை காட்டியாக, வழிகாட்டியாக. இது ஒன்று தான். நான் வரும்போது என்னை கேட்டாங்க, இந்த பக்தினா என்னன்ட்டு. இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், ஒரு நகை போட்டுக்கிறோம், ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், இதெல்லாம் இந்த உடல் சார்ந்தது. உள்ளம் சார்ந்ததுக்கு இந்த மன அழுக்குகளையெல்லாம் போக்கி வாழ்க்கை என்ன என்ன அது அது கைடிங் பிரின்சிபல்ஸ் மாதிரி இருக்காங்க. ரொம்ப நேரம் நான் எடுத்துக்க விரும்பலை. மூணு பேரும் மூன்று முத்துக்களாக இருக்காங்க. இவருடைய குரல்லாம் இப்போ தான் இவருடைய உரு, இவருக்கு சரீரமும் பெருசு, சாரீரமும் பெருசு. இறை அருள் எல்லாருக்கும் இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
இது ஐபிசி பக்தியின் ஐபிசி Bakthi Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு presented by Super Saravana Stores. திருமணம் என்றாலே Super Saravana Stores, powered by Athulya Senior Care, happy healthy and safe ageing. Madurai Sri Murugan Travel Agency, இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Sal's Education, your gateway to success. We are not just an institution, we are your partners in success. Supporting partner, Sivaskanda Jodida Gurukulam, Pranava Vastu. Associate sponsor, Sri Mariamman Jodida Nilayam, Mariamman Astro dot com. Valluvar Vakku Jodida Gnani doctor Subam Marimuthu ஐயா, திருப்பூர். மூவி பார்ட்னர் வாழை.